ஓடிப்போவோம் ஓடிப்போவோம், பனையூருக்கு ஓடிப்போவோம், தலைமறைவு தலைமறைவு, சிபிஐ வரும் வரை தலைமறைவு, ஆறுதல் ஆறுதல், மகாபலிபுரத்தில் ஆறுதல், ஏறுவோம் ஏறுவோம், மின் கம்பத்தில் ஏறுவோம், அமருவோம் அமருவோம், டிரான்ஸ்பார்மில் அமருவோம், தடவுவோம் தடவுவோம், கிரீஸை நல்லா தடவுவோம். பேசாம இதை நீங்க பேசி இந்த போட்டிருந்தா கூட கோஷமா உங்களுக்கு ஏகப்பட்ட அப்ளாஸ் கிடைச்சிருக்கும். ரோஸ்ட் பிரதர்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சிக்குள்ள போறதுக்கு முன்னாடி லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். எஸ்ஐஆர் எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு மேடையை ஒண்ணு போட்டு அங்க நடத்திட்டு இருக்காங்க. அதாவது சென்னையில நடத்திட்டு இருக்காங்க. சென்னையில நடத்தினா நீங்க வந்து யாரை கூப்பிடுவீங்க? முதல்ல அங்க உள்ள ஆட்களை தான் கூப்பிடுவீங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, வெளியில இருந்து ஆளை வர வச்சு, இப்பயும் திருந்த மாட்டானுங்க, வெளியில இருந்து எல்லா ஆளை வச்சு என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற கும்பலை காட்டுறதுக்காக ஒரு சீனை ஒண்ணு போட்டுட்டு இருக்காங்க. சென்னைக்குள்ள நீங்க வந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சென்னைக்கு அல்லாத திருவள்ளூர்ல இருந்து காஞ்சிபுரத்துல இருந்து எல்லார்ட்டையும் சொல்லி அங்கிருந்து ஆட்களை வர வச்சு பாத்தீங்களா பிரம்மாண்ட கூட்டம் வருது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக ஒண்ணு ஒரு பிளான் பண்ணி ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஓகே பண்ணு, ஒண்ணு நல்லதுதானே, எஸ்ஐஆர் எதிர்க்கிறது நல்லது தானே, யார் இல்லைன்னு சொன்னா. சரி, இப்போ இந்த எஸ்ஐஆருக்கு தவெக சார்புல முக்கிய நபர் வரணுமா வேண்டாமா? ஏன் விஜய் அவர்கள் வரல? இப்படி ஒரு கேள்வி ஒண்ணு எழும்புது. விஜய் வராத்துக்கு காரணம் என்ன சார்? அஜித் குமாருடைய மரணத்துக்கு நீங்க வந்தீங்க, ஆனா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு நீங்க ஏன் அவன் வரல, வந்து ஏன் குரல் கொடுக்கல? என்னையா இது, இது எதுக்கு வரணுமோ அது எதுக்கு வர மாட்டீங்க? ஆனா பேசுறதெல்லாம் பார்த்தா பயங்கரமா பேசுறீங்க. எனக்கு நேத்து நீங்க வீடியோ போடும் போதே எனக்கு தெரியும் விஜய் சார், நீங்க வர மாட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு எப்பயோ தெரியும். ஏன்னா நீங்க ஏன் திரும்ப வரமாட்டீங்க? நீங்க வந்தா இவங்க பிஜேபியை பத்தி பேச சொல்லுவாங்க, நம்ம பிஜேபி பத்தி பேசினா வந்து நம்மளுக்கு பிரச்சனை ஆயிடும் அப்படின்ற ஒரே மோட்டிவ்ல வந்து என்ன பண்றீங்கன்னா வராம வந்து இதை தவிர்க்கிறீங்க. அதாவது இது எவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம்ன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இல்லையா? விஜய் சாருக்கும் தெரியும். ஆனா இதுக்கு தான் பொது வெளியில வந்து பேசணும் அப்படின்னு சொல்றது. ஆனா வரல. ஏன்னா இன்னைக்கு சண்டே வேற, நேற்று சாட்டர்டே, அப்படி இப்படி எதுனா ஒன்று ஆகி நமக்கு தெரியல, இப்படிதான் வெளியில பேசிக்கிறாங்க, நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. எஸ்ஐஆர் வந்து எதிர்க்கணும்னா நீங்க வந்து குரல் கொடுக்கணும். நான் எதிர்க்கிறேன், பிஜேபி வந்து இந்த மாதிரி உள்ள போறதுக்காக இந்த ஓட்டெல்லாம் அழிக்க பாக்குறாங்க, இதை வந்து நான் எதிர்க்கிறேன், கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசுவார்னு பார்த்தா யாரை கூப்பிட்டு யாரை வந்திருக்கான்னு நினைக்கிறீங்க? ஆதவ் அர்ஜுனா, பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இவங்களை வச்சு நீங்க நடத்திட்டு இருக்கீங்க. இதெல்லாம் எப்படி? இது பொதுமக்களாகிய நீங்கள் பார்க்கணும். வேஷம் எது, உண்மையா வந்து போராடுறவங்க யாருன்றத நீங்க பார்த்து தானே இருக்கீங்க. உங்களை தேடி நீங்க வேணா எங்க வேணா நீங்க போங்க, உங்களை தேடி வந்து இப்போ வரைக்கும் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டோம், இல்ல ஃபார்ம் உங்களுக்கு புரியலாம் சொல்லி கொடுத்து கொண்டோம், ஃபில்அப் பண்ணி உதவி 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 பண்றோம். யாரு நினைச்சிட்டு இருக்கீங்க? திமுகவை சேர்ந்த BLA 2க்கள் தான். தவெகவை சேர்ந்தவங்க வரவே இல்லையே. என்ன அநியாயமா இருக்கு. அப்புறம் இதை விடுங்க, அது என்ன ஆச்சுன்னா, இது வந்து ஒருத்தர் சொன்னாப்புல, இது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. விஜய் கிட்ட போயிட்டு ஒருத்தர் கேட்டிருக்காராம், இந்த மாதிரி தலைவா, என்ன தலைவா கடிதம்லாம் ஒண்ணு எழுதி போடு தலைவா, நம்மளை வந்து அசிங்கப்படுத்துறாங்க, நம்மளை வந்து அந்த தேர்தல் ஆணையம் நடத்துற மீட்டிங்ல வந்து நம்மளை சேர்த்துக்க மாட்டாங்க, கூட்டத்துல சேர்த்துக்க மாட்டாங்க, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு மட்டும் சேர்த்துக்கிறாங்க, என்ன தலைவா நீ எதனா ஒரு கடிதம் கிடிதம் எழுதி போடு தலைவா அப்படின்னதுக்கு, ஏம்பா என்கிட்டயே வந்து கடிதத்தை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கேன், அந்த காலத்திலே கடிதம் எழுதணும் பண்ணாங்களாம். என்னது அந்த காலத்துல கடிதம் எழுதுனேன், என்ன கடிதம் தலைவா எழுதுன? பா கடிதத்தை வந்து நான் சொல்றதை விட பாட்டாவே படிச்சிடுறேன், நீ கேளு, நீ மறந்துட்டு இருப்ப. ஒரு கடிதம் எழுதினேன் என் உயிரை அனுப்பினேன், இந்த மாதிரி பாடி கலாச்சி அதுக்குள்ள போனதாக வந்து சொல்லப்படுது. பண்ணாலும் பண்ணிருப்பாரு, இது ஒரு ஃபேக்கா கூட நீங்க யோசிப்பீங்க. பட் ஆனா இப்படி பண்ணக்கூடிய ஆள் தானே இவரெல்லாம். மனசாட்சின்றது ஒண்ணு கூட இல்லையா விஜய் சார் உங்களுக்கு? அதாவது லெட்டர் ஒண்ணு போட்டிருக்காரு, இது நடத்துனது யாருன்னு பார்த்தோம்னா சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர், அதாவது தலைமை அதிகாரி, தேர்தல் தலைமை அதிகாரி, அவங்களுக்கு தான் நீங்க வந்து ஒரு லெட்டர் வந்து எழுதி போடணும். ஆனா நீங்க யாருக்கு டூ வச்சிருக்கீங்க? ஸ்டேட் கமிஷனருக்கு வச்சிருக்கீங்க. ஸ்டேட் கமிஷனர் எப்படிங்க வந்து எங்க யாருங்க நடத்துறது அது கூட தெரியாத டூ, யார் ஃபர்ஸ்ட் பேர் போடணும் யார் செகண்ட் பேர் போடணும்னு தெரியாதா? இவர் என்ன பண்ணிருக்காரு, ஓ கமிஷனர் தான் வந்து பெருசு இல்ல, இவர் ஒரு படிப்பறிவு நான் சொல்றேன் கேளுங்க, கமிஷனர் தான் பெருசு, போலீஸ்ல கூட பார்த்தோம்னா கமிஷனர் தான் பெருசா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் தான் வந்து அதிகாரிலாம் வராங்க, ஸோ கமிஷனர் தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு என்ன பண்றாருன்னு பார்த்தோம்னா ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனருக்கு போட்டு கீழே வந்து என்ன போடுறாரு பார்த்தீங்கன்னா சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர்னு போடுறாரு. அப்புறம் சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர்னு போட்டுங்க. சீஃப் எலக்ட்ரல் அட்ரஸ் எங்க? அரும்பாக்கத்துல இருக்கு, அரும்பாக்கத்துல இருக்கு. ஒரு கூகுள்ல நீங்க போட்டா கூட கிளியரா காட்டும். சீஃப் எலக்ட்ரல் ஆபீசர் அட்ரஸ் சொல்லிட்டு போட்டாலே கிளியரா காட்டும். என்ன காட்டும்? ஜார்ஜ் போர்ட்டுன்னு காட்டும், தலைமைச் செயலகம் காட்டும். அந்த அட்ரஸ் எல்லாருக்குமே தெரியும். இதை கூட தெரியாம, ஒரு டேஷும் தெரியாம, ஒரு யாருக்கு ஒரு அதிகாரிக்கு வந்து லெட்டர் போடுற நீங்க இப்படியா போடுவீங்க? இப்ப தெரியுதா உங்களை ஏன் எல்லாரும் தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க சொல்லிட்டு? தற்குறின்னு சொன்னா கோவம் வருது இல்ல? அப்ப ஒரு டேஷும் தெரியாம ஏன் சார், ஏன் அதாவது போராட்டம் பண்ணுறோம் நினைச்சேன்னா தைரியம் ஓப்பனா அடிக்கணும். இப்போ திமுக வந்து நடிச்சிச்சு போராட்டம் பண்ணாங்க, அதுல எல்லா போராட்டத்து வீடியோ நீங்க பாருங்க, அதுல வந்து விஜயோ இல்ல வேற யாரோ விமர்சனம் பண்ணிருப்பாங்களா? கிடையவே கிடையாது. யாரும் விமர்சனம் பண்ணாங்க? பிஜேபிய நேரடியா விமர்சனம் பண்ணாங்க. பிஜேபி வந்து இந்த அளவுக்கு வந்து ஓட்டை வந்து இது பண்ணாங்க, நம்மளாம் உஷாரா இருக்கணும், இந்த மாதிரி டைரக்டா அடிச்சாங்க. நீங்க ஓட்டை இது பண்ணி தான் வந்து ஜெயிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த மாதிரி எங்க சொல்லுங்க, அப்படிதாங்க போராடணும். சரி, நான் இன்னொன்னு கேக்குறேன். இப்போ வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்தது யாரு? பிஜேபி. அதை வந்து கண்மூடித்தனமாக ஆதரிக்கிறது யாரு? அதிமுக. அப்போ நீங்க இன்னைக்கு போராட்டம் நடத்துறீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? யாரை விமர்சிக்கணும்? பாஜகவையும் அதிமுகவையும் விமர்சிக்கணும், கரெக்டா? ஆனா நீங்க ஏன் சார் இன்னும் திமுகவையே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த வளர்ந்து கட்ட ஒருத்தர் இருக்கிற ஆதவ அர்ஜுனான்றவன், நான் ஓப்பனா சொல்றேன் சார், அவன் தான் உங்க கட்சியை காலி பண்ண போறான், நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஓப்பனா சொல்றேன். மைக்கை பிடிக்கிறாரு, எடுத்த உடனே என்னடா ஒருவேளை ஆதவ அர்ஜுனா திருந்தி வந்து பிஜேபி கிஜேபி எதிர்த்த போறாரோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நல்லா உத்து கவனிச்சிட்டு இருக்காங்க. எப்படி நல்லா உத்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இவர் மைக் எடுத்த உடனே எஸ்ஐஆரை எதிர்க்க போறோம், பிஜேபி எதிர்க்க போறோம், அதனால மாவட்ட செயலர்லாம் நேற்று நைட்டு வந்து ஒரு மேடை போட்டாங்க. ஆனா போலீஸ் வந்து அவங்கள விடாம எவ்வளவு டார்ச்சருங்க பண்றாங்க. என்னுடைய மக்கள், என்னுடைய வரக்கூடிய தொண்டர்களை வந்து 10 கிலோமீட்டர் நடக்க வச்சாங்க. புரியுதுங்களா? பிஜேபின்னு சொல்லிட்டு அடுத்து பேசின 6 நிமிஷம், அடுத்த 5 நிமிஷம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா டிஎம்கே அட்டாக் பண்ணி பேசிட்டு இருக்காரு.
தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நம்ம எஸ்ஐஆருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்றோம். ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் தேர்தல் கமிஷனுக்கு எதிராகவும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை சொல்றோம். ஆனா நேற்று நைட்டில இருந்து நம்ம அப்பா ஒன்ன நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் உண்டு இல்லைன்னு ஆகிட்டாங்க. என்ன பிரச்சனை முதல்வர் சார், என்ன பிரச்சனை? காலங்காத்தால ஸ்டேஜை கலைக்க சொன்னாங்க. இதே திமுக போன வாரம் 5 அடிக்கு மேடை போட்டாங்க. இப்ப இல்ல இல்ல 5 அடிக்கு போடக்கூடாது, 3 அடிக்கு தான் போடணும். ஏன் 3 அடிக்கும் 5 அடிக்கும் என்ன பிரச்சனை? முதல்வர் அவர்கள் வந்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு 5 அடி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பாரா? இல்ல உங்க பையனுக்கு பிடிக்காதா? ஒரு ஸ்டேஜ் போடுறது கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து எவ்வளவு தொல்லைகள், எவ்வளவு நிர்வாகிகள் பிரச்சனை. இங்க இருக்க தோழர்கள் வந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 8-9 கிலோமீட்டர் சுத்த விடுறாங்க. இங்க இருந்து திரும்பி இப்படி வர்றதுக்கு ஒரு 50 மீட்டர் கிடையாது. ஆனா நம்ம தோழர்கள் இங்க இருக்கவங்க எல்லாம் 10 கிலோமீட்டர் நடந்து வந்திருக்காங்க.
என்ன ஒரு அநியாயம்! ஏன்
எப்படி இது? நான் கேக்குறேன். அதாவது இவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, இப்போ வந்து போலீஸ் வந்து தடுக்குது அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வேலையை ஒன்று பண்றாங்க. என்னன்னா, ஒரு போலீஸ் வந்து ஒரு இடம் சொல்லும், தம்பி நீங்க இதை நடத்தணும், இதை விட்டு நீங்க வெளியே வரக்கூடாது, இங்க போக்குவரத்து பாதிக்கும், இந்த இடத்துல இருந்து இந்த இடம் தான் ஸ்டேஜ் போடணும்னு சொல்றாங்க. இவங்க ஓகேன்னு சொல்றாங்க. ஆனா ஸ்டேஜ் இவங்க எப்படி போடுவாங்க தெரியுமா? போலீஸ் சொன்ன இடம் இல்லாம பக்கத்துல வந்து போட்டுட்டு வேணும்ட்டு போலீஸ் வந்து கேட்கணும், அங்க ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும், இதை வச்சு ஒரு சீன் கிரியேட் பண்ணணுன்ற ஒரே நோக்கில் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் எழுதி தரேங்க, நான் 100% சொல்றேன், இவங்க சொன்ன இடத்துல வைக்காதனாலதான் போலீஸ் வந்து தடுத்தாங்க. அது எப்படி போலீஸ் சொல்றதே கேட்க மாட்டீங்கன்னா எப்படிங்க நீங்க? போலீஸ் சொல்றது ஏன் நீங்க கேட்க மாட்டீங்க? போலீஸ் சொல்றது கேட்காதனாலதான் 41 பேர் இறந்தாங்க. போலீஸ் சொன்ன ரூல்ஸ் ஒன்று ஃபாலோ பண்ணீங்களா? ஆனா ஒண்ணு ஐயோ விடமாட்டாங்க இடமாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு, இது மாதிரி திமுக ஒரு நிகழ்ச்சி நச்சுன்னா அங்க வந்து மேடை போட்டா நீங்க வந்து போலீஸ் தடுத்துருவீங்களா? எப்படிங்க இது? அதுக்குள்ள ஒரு ஸ்கிரிப்ட் ரைட் இருக்கிறான் பாருங்க, அந்த பட்டிமன்ற பேச்சாளரு. அவன் ஒரு பெரிய ரைட் அப் மாதிரி போட்டுக்கிறான். கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம், ஏவல் துறையை கண்டிக்கின்றோம். இவங்களை பிளான் ஒண்ணு புரியுதுங்களாங்க? இப்போ போலீஸ் சொன்ன இடத்துல வந்து போட்டா வந்து பிரச்சனை இருக்காது, ஒரு வந்து ஒரு கிரியேட் ஆகாது, நியூஸ்ல வராது, பிளாஸ்ட்ல வராது, பிரேக்கிங் நியூஸ்ல வராது. சோ அதனால சர்ச்சை கிரியேட் ஆகாது. அதனால வந்து நம்ம சொன்ன இடத்துல இந்த பக்கம் நம்ம போட்டோம்னா அவங்க ஒரு பிரச்சனையை கிரியேட் ஆகணும். பிரச்சனை கிரியேட் ஆனதான் நம்மளுக்கு எல்லாரும் தெரியும், ஓ விஜய் வந்து பெரிய ஆள் ஆயிட்டு இருக்காரு, அவர் தடுக்கிறதுக்காக திமுக செயல்படுது. இதை பத்தி பேசிட்டு இருக்கானுங்க, லூசுத்தனமா தற்கொலைத்தனமா பேசிட்டு இருக்கானுங்க. அதாவது இவர் சொல்றாப்புல 10 கிலோமீட்டர் சொல்றாரு, ஆனா நியூஸ்லயும் சரி அவங்க நிர்வாகிகளும் சரின்னு சொல்றாங்க 3 கிலோமீட்டர் எங்களை நடக்க வச்சுன்னு சொல்றாங்க. அதுவே பச்சை பொய், அதுவே பச்சை பொய். இங்க வந்து உனக்கு வந்து இதே மாதிரி பேச்சை வந்து நீங்க வந்து அஜித் குமார் மரணத்துக்காக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் தெரிவிச்சாங்க பாத்தீங்களா? அப்பயும் வந்து இதே டைலாக் தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து போலீஸ் வந்து பக்கா சொல்லிட்டாங்க, ஏன்னா பாத்தீங்கன்னா வரக்கூடிய பேர் வந்து அதிகமா வராங்க, அதெல்லாம் வந்து வண்டி பார்க்கிங் பண்றதுக்கு இடம் இல்லை, ஏன்னா கண்ட இடத்துல பார்க்கிங் பண்ணி விட்டுட்டு டிராபிக் ஜாம் பண்ணிட்டு பண்ண முடியாது. அதனால பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா கரெக்டா அதாவது என்ன 300 மீட்டர்ஸ்குள்ளதான் வந்து பார்க்கிங் பைக் பார்க்கிங் பண்ணிட்டு போற அளவுக்கு வந்து செட் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா பச்சை பொய்யா வந்து 3 கிலோமீட்டர் சொல்றாங்க. இவங்க 3 கிலோமீட்டர் சொன்னா அவங்க ஒரு ஆதரவு வருதுன்னா 10 கிலோமீட்டர் சொல்லி இந்த மாதிரி வதந்திகளை கிரியேட் இந்த மாதிரி நீங்க சொல்றதுனால இப்ப எப்படி மக்களுக்கு வந்து திமுக மேல வந்து வெறுப்பு வந்து ஓட்டு போடாம போட நினைச்சிட்டு இருக்கீங்களா மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன்? ஏன் ஆதவ் அர்ஜுன் இது? இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஓப்பனா சொல்லட்டுமா, எதிரி வந்து வெளியில இல்ல, முதல் எதிரி நீங்க மட்டும்தான்றதை வந்து நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். இது விடுங்க, இதோட ஸ்பெஷலான விஷயம் சொல்றேன் கேளுங்க.
அந்த வீடியோல விஜய் அவர்கள் பேசியிருந்தார் பாத்தீங்களா? அந்த வீடியோல பாத்தீங்கன்னா சொல்றாங்கன்னா, ஜென்சி ஓட்கள்லாம் பாத்தீங்கன்னா நீங்க உஷாரா இருக்கணும். அதாவது என்ன சொல்றாங்க, 18ல இருந்து 23 வயசு அந்த கேட்டகரி தெரியுதுங்களா? பாத்தீங்களா? பக்காவா வச்சிருக்காரு.
ஜென்சி கிட்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், நம்ம புது வாக்காளர்கள், நம்ம நண்பா நண்பிகள், அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கான ஃபார்ம், அந்த ஃபார்ம் நம்பர் 6, அதை கரெக்டான டீட்டெயில்ஸோட கரெக்டான உங்கள் டாக்குமெண்ட்ஸை வச்சு அதை சப்மிட் பண்ணுங்கள். ஏன்னா வரப்போகிற தேர்தலில் நீங்கள் தான் அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அதனால் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு, உங்கள் பேரை அதில் இன்க்ளூட் பண்ணாமல் செய்கிறதுக்கு என்னென்ன வேலைகள் செய்யணுமோ, என்னென்ன தில்லுமுள்ளு வேலைகள் செய்யணுமோ எல்லாமே அவங்க செய்வாங்க.
அந்த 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 இளைஞர்கள் தான் பார்த்தோன்னா அவங்களுக்கு யோசிக்க தெரியாது. படத்தை பார்த்து அப்படியே டக்கு டக்குன்னு விஜய்க்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்ற ஒரு கரெக்டா அந்த அது பக்காவா செட் பண்ணி வச்சிருக்காரு. இப்ப இல்ல அந்த ஓட்டு ஃபுல்லா வந்து இவரு தான் வரப்போகுதுன்ற ஒரு நம்பிக்கையில என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, திமுகவில் தவறா பேசி என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி தாவேக்கால இருந்து போயிட்டு ஃபார்ம் கேட்டாலும் யாரும் கொடுக்கறது இல்ல. யார சொல்றாரு? திமுக விமர்சிக்கிறாரு. அதாவது திமுக வந்து ஃபார்ம் கொடுக்கறது இல்லையா? டேய், யாரா ஃபார்ம் கொடுக்கறது? தேர்தல் ஆணையத்துல வந்தவங்க ஃபார்ம் கொடுக்குறாங்க. இதுல எப்படி திமுக அவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஏங்க, அத்தனை பேருக்கும் வந்து ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படின்னா எல்லாரும் திமுக ஆட்களா திமுக ஆளான்னு பார்த்தா ஃபார்ம் கொடுத்துட்டு இருக்காங்க. இது எனக்கு புரியலையே. அந்த தேர்தல் ஆணையத்துல அமைச்சு விட்ட பிஓலோ ஆபீசர் எல்லா வீட்டுக்கும் இறங்கி போய் கொடுத்து ஆகணுங்க. ஒண்ணு தெரியுமா, அவர் வந்து கொடுத்து ஒரு செட்டு கொடுத்து முடிச்சாதான் இன்னொரு செட்டு கொடுப்பாங்க. அதெல்லாம் கட்டாயம் கொடுத்தாகணும். இவ்வளவு சீக்கிரம் உள்ள பூந்து தாவேக்கான்னு சொன்னா வந்து கொடுக்கறது இல்லையா? ஒரு மனசாட்சி வேணாம், எப்படி இதெல்லாம் ஒரு விமர்சிக்கணும்ன்றது தெரிய வேணாம். தற்குறித்தனமாவே பேசினா எப்படி இது? நாங்களும் பேசி பேசி பாக்குறோம், எவ்வளவோ பேசுறோம். ஏன்னா இவனால நம்பாதீங்க, இவன் நடிக, சும்மா வெளி வேஷம் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். ஆனா இன்னமும் வந்து நம்பாம விஜய் விஜய் இங்க பாருங்க, நான் சொல்ற 18 வயசுல இருந்து 23 வயதுக்குள் இருக்கும் இளைஞர்களே தயவு செய்து உஷாரா இருங்க. ஏன்னா அதுக்கு மேல இருக்கிறவங்களும் வந்து தெரியும், கொஞ்சம் மைண்ட் கொஞ்சம் வேலை செய்யும். அடடா இவன் டுபாக்கூரு, நம்ம ஏன் இவனுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அதனால வந்து உஷாரா என்ன பண்ற, அந்த ஓட்டர்ஸை மட்டும் வந்து டார்கெட் பண்ணி இந்த மாதிரி வேலைகள்ல வந்து இவர் இறங்கியிருக்காருன்னு சொல்ல முடியுங்க. அதாவது உலகத்திலேயே இப்படி ஒரு கோஷத்தை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த கோஷத்தை பாருங்க நீங்களே.
காத்திருக்க வேண்டாம்,
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்,
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம்.
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்,
தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம்.
தேடி போவோம், தேடி போவோம்,
தேடி போவோம், தேடி போவோம்.
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்,
தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்,
தேடி போவோம், தேடி போவோம், தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
தேடி போவோம், தேடி போவோம். தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம். தேர்தல் அதிகாரி வரும் வரை காத்திருக்க வேண்டாம். தேடி போவோம், தேடி போவோம், தேர்தல் அதிகாரியை தேடி போவோம். வா வா வா, பக்கா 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 பக்கா. இதெல்லாம் ஒரு கோஷம் வேற வந்து ஐயோ டென்ஷன் பண்ணாதீங்கடா. இல்ல நான் உங்களுக்கு ஒரு கோஷம் சொல்றேன், அந்த கோஷத்தை போடுங்க, அதான் கரெக்டான கோஷம். ஓடி போவோம், ஓடி போவோம், பனையூருக்கு ஓடி போவோம், தலைமறைவு தலைமறைவு, சிபிஐ வரும் வரை தலைமறைவு, ஆறுதல் ஆறுதல், மகாபலிபுரத்தில் ஆறுதல், ஏறுவோம் ஏறுவோம், மின் கம்பத்தில் ஏறுவோம், அமருவோம் அமருவோம், டிரான்ஸ்பார்மில் அமருவோம், தடவுவோம் தடவுவோம், கிரீஸை நல்லா தடவுவோம். பேசாம இதை நீங்க பேசி இந்த போட்டிருந்தா கூட கோஷமா உங்களுக்கு ஏகப்பட்ட அப்ளாஸ் கிடைச்சிருக்கும். ஆனா வந்து அந்த கோஷம் வந்து போட சொன்னா அங்க போட்டவொடனே சிரிச்சு நிக்கிறானுங்க. ஐயோ, எதை வச்சுங்கப்பா. ஏய் நீங்க வந்து இங்க பாரு, ஒண்ணு ஓப்பனா சொல்றேன் கேட்டுக்கோ, தயவு செய்து சொல்றேன், அரசியலுக்கு தகுதி இல்லாத கட்சி நீங்க தான். தயவு செய்து வந்து ஒழுங்கா உங்க தலைவனை போயிட்டு ஒழுங்கா படத்துல நடிக்க சொல்லு. நான் ஓப்பனா சொல்றேன், தயவு செய்து வந்து இங்க வந்து மொக்க வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை, உங்களுக்கு செட் ஆகாது. ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணணும். தயவுசெய்து வந்து ஏமாத்தி நிக்காம சுத்தி நிக்காதீங்கப்பா. தவெக வந்து ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பே கிடையாது. ஃபைனலா சண்டே ஆகுதும் விஜய் அண்ணன் சொன்ன ஒரு டைலாக் ஒன்று இருக்கும், இதை வந்து உங்களுக்கு ஃபுல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நீங்க பாருங்க.
தமிழ்நாடு அந்த வாக்குச்சாவடி முன்னாடி திரண்டு நிக்கணும். அதை பார்த்துட்டு தமிழ்நாடே தமிழக வெற்றி கழகமா இல்ல தமிழக வெற்றி கழகம் தான் தமிழ்நாடா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
பாத்தீங்களா, தமிழ்நாடே வந்து இது தமிழ்நாடா இல்ல தமிழக வெற்றி கழகமான்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குமா. ஐயோ ஐயோ எப்பா, சந்தோஷமா சிரிங்க சிரிங்க, சிரிச்சுக்கினே இருங்க.